காவேரி விஜயை பயங்கர கோவமா வந்து திட்டிட்டு போறாங்க. அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காரு. யோசிக்கிறாரு, இனிமேல் நம்ம காவேரி கூட இங்கே இருக்க வேண்டாம், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. காவேரியை கூப்பிடுறாரு. இங்கே பாருங்க, இப்போ தானே உங்களை திட்டிட்டு வந்த, மறுபடியும் எதுக்காக என்கிட்ட வந்து பேசுறீங்க அப்படின்னு காவேரி அப்படியே கோவமா பேசுறாங்க. இங்கே பாரு காவேரி, இப்போ நான் சொல்ல போறது உனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் சொல்றேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்ன சொல்ல போறீங்க? எங்க அம்மாவை கஷ்டப்படுத்திக்கிட்டு என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இல்லை காவேரி, இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நான் இங்கே இருக்கிறது தானே பிரச்சனை. நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், நான் வீடை காலி பண்ணிட்டு போறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே காவேரி ஷாக் ஆகுறாங்க. ஒரு நிமிஷம் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியா இருக்காங்க. என்ன காவேரி எதுவுமே பேசவே மாட்டேற, அமைதியா இருக்க, நீ தானே என்ன போக சொன்ன, உனக்கு எது சந்தோஷமோ அதை தான் இனிமேல் நான் பண்ணுவேன். உனக்கு இங்கே நான் இருக்கிறது பிடிக்கலல்ல, நான் போயிடுறேன். ஆனால் ஒன்று காவேரி, நான் வீட்டுக்கு போன உடனே உன்னை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருப்பேன். நீ தான் என்னோட உலகமே, புரியுதா? நான் அங்கே இருக்கிறேன்ற எண்ணம் உனக்குள்ளே இருக்கட்டும். எப்படியாவது உங்கள் அம்மாவை சமாதானப்படுத்திட்டு நீ வீட்டுக்கு வா, தாத்தா பாட்டி நீ எல்லாம் ஒன்றா இருக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாரு. என்ன ஈஸியாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி, உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் இப்போ நான் கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கேன், இப்போ நான் வீட்டை விட்டு போயிட்டா நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக தானே இருப்பீங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் அங்கே போங்க, எப்பவும் போல இருங்க, உங்களோட பிஸ்னஸை பாருங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் போகிறேன் காவேரி, நீ சொன்னது எல்லாமே எனக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. நீ எப்படி ஃபீல் பண்ணி சொன்ன தெரியுமா? நான் உங்களை தொல்லை பண்ணணும், உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நான் இங்கே வரவே இல்லை. என் பொண்டாட்டியை தேடி நான் வந்தேன். என் பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே இருந்தால் எனக்கு சந்தோஷம். என் பொண்டாட்டியோட குரலை நான் கேட்கணும், அதனால தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நான் போயிடுறேன் காவேரி, நான் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு நான் போயிடுறேன், இங்கே சந்தோஷமாக இருந்தாலே அது போதும் அப்படின்னு.